வணக்கம், welcome to Lakshanam store. நான் உங்கள் கார்த்திகா. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா கார்த்திகை விளக்குகள் பார்க்குறோம், வாங்க பார்த்துடலாம். இது வந்து அழகான க்யூட்டான பாதம் இல்லாத விளக்கு, அப்படியே நீங்கள் ஃப்ளோரில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதம் வச்சு அழகாக நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே நீங்கள் எண்ணெய் போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ பாதம் வச்சது, பாதம் இல்லாததுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ரெண்டு டைப்ஸ் நான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் 12 12 விளக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்றேன். 12க்கு கீழே வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 6 விளக்கு தான் மினிமம் பீஸ் நான் கொடுக்குறேங்க. ஸோ 6 விளக்கு நீங்கள் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா 12 பீசஸ் நான் வாங்கிக்கலாம். என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ இந்த மாதிரி சின்னது பாதம் இல்லாத விளக்கும் பாக்ஸில் போட்டு அழகாக கொடுத்துருவேன். ஆனால் 12 விளக்கு அப்படின்றது நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் 6 விளக்கு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த விளக்கு பார்த்தீங்கன்னா டிசைனர் விளக்குன்னு சொல்லுவோம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த விளக்கு தான். ஸோ இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பூ வைத்து ஒரு விளக்கு ஏற்றுனா நமக்கு எந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு அட்ராக்டிவ் கிடைக்குமோ அந்த மாதிரி ரொம்ப ரம்மியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மாட விளக்கு. மாட விளக்கு, அண்ணாமலையார் விளக்குன்னு எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். கார்த்திகை மாதத்தினுடைய ராஜா அப்படின்னாலே இந்த மாட விளக்கு தான். ஸோ இந்த மாட விளக்கும் இப்போ ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அடுத்தது தாமரை விளக்கு. மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் பொருந்திய தீபம்னு சொல்லலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கலை நட்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது வந்து ஹேண்ட் தியா. நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்கும் டிஸ்பேட்ச் பண்ணிட்டேன். சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடும். வந்தவங்க அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம லக்ஷணம் ஸ்டோருடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். தயவுசெய்து வாட்ஸ்அப் மட்டும் வாங்க, வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு நீங்கள் ஒரு சேவ் பண்ணிக்கோங்க, லக்ஷணம் ஸ்டோர்னு சொல்லி சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த விளக்கு வேணும்னாலும் சரி, கற்பக விருட்சம் இருக்கக்கூடிய அழகான ஒரு தீபம் இது.
எந்த விளக்கு வேணும்னாலும் சரி.
ஸோ இப்படி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தை மட்டும் நிறைய விளக்குகள் இருக்குது. அந்த விளக்கெல்லாம் நீங்கள் அழகாக வச்சு தீபம் ஏற்றுறதுக்கு விளக்கு வைக்கக்கூடிய மாடம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாடமும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு மட்டும் அழகாக இந்த மாதிரி மாடம் காமிச்சிருக்கேன். ரெண்டு மாடம். இந்த மாடம் நீங்கள் வீட்டு நிலவாசல்ல அழகாக வந்து ஹேங் பண்ணிக்கலாம். ஆணிலாம் அடிக்க வேண்டாங்க, அதுக்கு ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக நானே வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருவேன். ஸோ இந்த ஸ்டிக்கர் யூஸ் பண்ணி நீங்கள் ஆணி அடிக்காமலே இந்த மாடத்தை வீட்டு நிலவுல அழகாக மாட்டிட்டு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கலாம். ஸோ இது எல்லாமே ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு லக்ஷணம் ஸ்டோரில் இப்போ ஸ்டாக்கில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் எதாவது ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால். Thank you. அப்புறம் எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ அந்த ஃப்ரீ ஷிப்பிங்கை தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.